ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to Amma Ponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. மல்லிகைப்பூ இட்லி ப்ளஸ் அரைச்சி விட்ட தக்காளி குழம்பு. யாருக்கெல்லாம் இந்த காம்போ பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இட்லி மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு பிடிக்காது, பட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாரெல்லாம் என்ன மாதிரிங்கிறதும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் குவான்டிட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டு சீரகம், குருமிளகு, பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சது, ஒரு நாலு பல் பூண்டு ரஃப்பாக கட் பண்ணது, ஒரு ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, நாலு வரமிளகா, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா மணம் வந்ததுக்கப்புறமேட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சூடாறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இன்னொரு குக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு டு ஆறு தக்காளி போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், உப்பு இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மூடி வச்சு நீங்கள் விசில் வச்சு வேக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை என்ன மாதிரி மூடி வச்சு தான் மூடி வச்சு வேக வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதுலேயே வெந்துடும். நல்லா மேஷ் ஆகி வரணும். இதை தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா தேங்காயும் கசகசாயும் கடைசி கடைசியில் அரைச்சி போட்டுறது தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு மையம் வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம், குருமிளகு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, புதினா இதெல்லாமே டேஸ்ட்டு ஃப்ராக்னன்ஸ்க்காக நான் போட்டிருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சது. இதில் வந்து பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ நல்லது. அது கூடவே நம்ம தக்காளி மேஷ் ஆகி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமேட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் தேங்காயும் கசகசாயும் அரைச்சி போடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு காம்போ சுட சுட மல்லிகைப்பூ இட்லி, தோசை, இல்லாட்டி சாப்பாடோட சில பேர் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, அது உங்கள் விருப்பம் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். லிட்டில் பிட் காரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு காரம் கம்மியாக உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் மத்தியானம் லஞ்சுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.